ஏய்,
எதனா பேச்சுட்டுன்னு வச்சுக்கோ,
எவனா வாயை திறக்க கூடாது.
அப்படியே பட்டாசு கிளையும் போயிடணும்.
போட்டதே திட்டம், இட்டதே சட்டம்.
ஆமா, எப்படி யாரு பேசக்கூடாது.
யாரு நான் வாயை திறந்தா நெருப்பு நெருப்பு வச்சிருவோம் வீட்டுக்கு.
ஒரே கூட நெருப்பு.
துண்ணிய சபையில் உள்ள தொழு பெரியோரே போற்றி. தன்னையும் தோற்ற பின்பு தம்பி மாறை தோற்றிட்டாரா? என்னையும் தோற்ற பின்பு எழிலைவர் தோற்றிட்டாரா? நன்மையே மாலை நீதி தெரிந்தவர்கள் பேசுங்கள் ஐயா. இந்த அரசவையில் எல்லாரும் குரு பெரியோர்கள் ராஜ ராஜாக்கள் எல்லாம் இருக்கக்கூடிய சபையில் துண்ணிய சபையுள்ள தொழு பெரியோரே போற்றி என்னை பாண்டவர் ராஜாக்கள் தோற்றார் தோற்றார் என்று சொல்லி பேசிக் கொண்டிருக்கிறீரே. தன்னை தோற்ற பின்பு தம்பிமாரை தோற்றாரா, அல்லது என்னை வைத்து தோற்ற பிறகு எழில இவர் தோற்றிட்டாரா? ஒருவர் அடிமையான பிறகு மற்றொருவர் அடிமைப்படுத்துவதற்கு எந்த வேதத்தில் இருக்கிறது, எந்த இதிகாசத்தில் இருக்கிறது? நான் குலமகள் துரோபதை கேட்கிறேன் சாமி, பேசுங்கள் ஐயா, பேசுங்கள். நீதி தெரிந்தவர்கள் உலகில் யாருமே இல்லையா? இந்த அரசவையில் வேதம் தெரிந்தவர்கள் யாரும் இல்லையா? இதிகாசத்தை படித்தவர் யாரும் இல்லையா? எனக்காக, இந்த பெண்ணுக்காக யாராவது இருந்தால் பேசுங்கள் ஐயா.
இடையில போடு.
பண்ணுட்ட பாவை நன்னை, பண்ணுட்ட பாவை நன்னை பங்கமாய் பேச
ஏடா ரெண்டு பசங்க அந்த பக்கம் நீங்கடா.
தெரிந்தோரெல்லாம் பேசாமல்
சொல்றா.
99 பேச்சு 99 பேருக்கு தோண்டியே நிக்க நானும் நீதி பெரியோர் யாவரும் ஏற்குமோ ஏற்காதோலா. கேளுங்கள் சபையவர்களே, இங்கு அனைத்து பேர்களும் அமர்ந்திருக்கிற சபையிலே யாரும் பேச மாட்டீர்கள், பேசாமல் மௌனமாயிருக்கிறீர்கள். ஆனால் இந்த சபையில் இருக்கக்கூடிய அந்த பெண் கேட்கின்றான், ஒருவர் தன்னை தோற்ற பின் தன்னை தோற்றாரா அல்லது என்னை தோற்ற பின் தன்னை தோற்றாரா என்று கேட்கிறார். இதற்கு யாரும் பேசாமல் இருக்கின்றீர்கள். நான் பேசுகிறேன். 99 பேருக்கு பின்னே பிறந்த விக்கண்ணன் பேசுகிறேன். எப்படி என்றால், பார்ப்புகழ் தர்மராஜே, பார்ப்புகழ் தர்மராஜன் பகடையல் நாடு தோற்றே, தன்னையோ தோற்று தம்பி மாறையும் தோற்ற பின்பே ஓரவே ஒருவருக்கே அடிமையாய் போன பின்பே அறவே தோற்பதற்கு தகாது என்று சொன்னேன்.
போய் ரெண்டு பேர் நீங்க போன நீங்க யாரு போனா
ஆனால் சபையர்களே, ஒரு மன்னன் ஆனவன் தன்னை தோற்ற பிறகு தான் தோற்றார்களா, தான் தோற்ற பிறகு தன்னை தோற்றார்களா என்று கேட்கின்றார் இந்த அம்மையானவள். ஒரு பெண் கேட்கின்றதற்கு யாரும் பேசவில்லை. ஆனால் ஒரு நாடு நகரம் தோற்று தன்னையும் தம்பிமார்களையும் தோற்று ஒருவருக்கு அடிமையாகி போன பின்பு ஒரு பெண்ணை தோற்பதற்கு நீதி உண்டா, நியாயம் உண்டா? இதை தெரிந்தவர்கள் யாரும் இல்லையா? பேச மாட்டீர்களா? இதை நான் பேசுகிறேன். இந்த தகாத வார்த்தையை இந்த பெண்மணி கேட்கக்கூடியது நீதிதான். ஏனென்றால் ஒருவர் அடிமையாய் போன பின்பு
ஏய், அவங்க ரெண்டு பேர் பக்கம் நிக்க சொல்றேன், அங்க நிக்க சொல்றேன்.
அடுத்தவரை தோற்பதற்கு நீதி கிடையாது. இந்த இவர்கள் செய்யக்கூடியது அதர்மம். ஒரு நாள் இந்த அதர்மத்திற்கு அழிவு நேரும்.
எங்க கிட்ட தான் நீ அங்க பேச எங்க பேச?
இதை பார்க்க போகிறீர்கள்.
ஏய் டேய், கண்ணவனுக்கு பிறந்த பையன், அடி உங்க அம்மா டேய் டேய் ஏனா என்னடா திரும்பி போகுது?
ஏய் ஏய் சிறுபையா, ஏய் சிறுபையா, குஞ்சு பையன் பேசுறான் பாரு, குஞ்சு பையன்.
டேய்
ஏய் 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 சிறுபையா, ஏய் வாடா. ரங் அம்மாடா ஓக்கா.
டேய்,
யாருக்கு பிறந்த?
அண்ணா,
ஏய் இல்ல பையனா, யாருக்கு பிறந்த நீ?
அண்ணா,
யாருக்கு பிறந்த?
யாரு பாருங்க, யாரு பாருங்க?
யாருக்கு பிறந்த? அப்படி இல்லை, யாருக்கு பிறந்த?
அண்ணா, யாருக்கு பிறந்தார் என்பது இல்லை.
ஆய்
எப்படி என்றால், ஒரு பெண்மணி ஆனவள் கேட்கின்றால் அந்த பெண்மணி கண்ணில் வரக்கூடியது தண்ணீர் அல்ல, அது தண்ணீர் அல்ல,
ஆய் ஆய் வருத்துண்டா வருத்துவா. ஏன் என்ன?
டேய்
அது ஒரு நாளைக்கு ரத்தமாகும்.
ஆய்
அண்ணா, வேண்டாம், அந்த பெண்மணியை விட்டு விடுங்கள்.
வாடாங்க.
யாரா?
யாருன்னு கேட்கணும் வச்சுக்க. அங்க போய் ஏன்னா எங்க அண்ணன் என்ன கேட்கணும்?
நீ நீதிவாதி எப்படியே இவன் அம்மா கிட்ட நம்பியாய் நான் குடிச்ச எச்சப்பாட நீ குடிச்ச, நீ குடிச்ச எச்சப்பாட இவன் குடிச்சான்.
ஆமா, இப்ப நானே குடிச்சான்.
யாருக்கு நான் பாசமாக்கணும்?
டேய்,
நீ என் தம்பி தானே, கடைசி தம்பி தானே.
கடைசி தம்பிதான் இருந்தாலும்
ஏன்னா ஏன்னா என்ன எப்பன்னு கேட்டா அவங்க அண்ணன் இருந்து சூதானா இந்த கையில எடுத்தானா? டேய் டேய்,
நியாயமா பேசுறா.
நீ யாரு?
என் கையில நான் எடுத்து நாடகம் நட பகடை
இங்க இருக்க கரெக்டா இந்த கரவணை தூக்கணும். இவன் எங்க அப்புறம் பண்ணுவானா?
இல்லைதான்,
பகடை யார்
அனுமானம்.
அவர்கள் வேண்டாம் என்று சொல்லி விடவில்லையே.
போடா, பூஜாரி நான் போறேன்.
வந்தா சோழ திரும்பிட்டு சூத்த முன்னு வந்த வழி பார்த்து வராது ஓடி போயிருக்கணும்.
போடா. ஏய் கவுண்டர, இவன் எங்க அப்பனை பிறக்கல.
நீங்கள் சதி செய்கிறீர்கள். வேண்டாம் அண்ணா, பெண் பாவம் கொள்ளாது.
இந்த பாரா கபால் பேசக்கூடாது. ஏய் எங்க பாரு, ஏன்னா நீ கோபப்பட்ட உன்னை பார்த்து எத்தனை வாட்டி சிரிச்சுக்குவான், எத்தனை வாட்டி சிரிச்சுக்குவான்.
ஒட்ட கோடி கூப்பிட்டு அடிக்கிற பொழுது அடிச்சுதான். எத்தனை வாட்டி நீ அவமானம் செய்திருப்பாய்?
ஏண்டா ஒரு பொம்மை நாட்டி இந்த அண்ணனை வச்சு கும்பிடு மோசமான ஏய்
ராஜாராஜாக்கள் கூடிய சபையிலே நான் யாரு? ஐம்பத்தாறு நாட்டுக்கு பேர்
இவனை இங்கேயே சாப்பிட்டு
எப்படியோ
என்னை
இங்கேயே அவனை
கொன்று விட்டாலும் சரி, என்னை கொன்று விட்டாலும் சரி, நீதியை நான் பேசுவேன்.
இவனை கொண்டுட்டா
அதர்மத்தை ஏற்க மாட்டேன்.
ஏய், என்கிட்ட எவனா நீதி தவறி எங்க கிட்ட நடத்துக்கணும். தம்பியா இருந்தாலும் சரி, அண்ணனா இருந்தாலும் சரி.
ஏய் வீட்டுக்கு நெருப்பு வச்சிருவோம். தாய் இங்க தெருல இங்க தெருல நானே பேசுறேன், நானே பேசுறேன்.
ஏய் ஏய், பாரு
பத்தாது. நல்லா சொன்னா கட்டால போட்ட போட்டத்தான் கேண்டா.
ஓட்டா
எதனா நீ பேசுனா உங்களுக்கு நெருப்பு வச்சு வச்சுட்டான். நெருப்பு வச்சு எங்க அண்ணன் போட்டா சட்டம் சட்டத்தான்.
பத்தாது.
நல்லா பார்த்தா நல்லா பார்த்தா வச்சுக்கிறாங்க.
கையதுது.
நாங்களே சட்டத்தை போடுவோம். எப்படியே தம்பி?
எங்க அண்ணன் சட்டை போட்டான், நம்ம அண்ணன் சட்டை போட்டான்.
ஆமா,
நாமளும் சட்டத்தை கட்டு பண்ணோம். இங்க பாரு, ஏன்னா
சூதினால பகடையாடி ஆண்டதோ நாட்டை தோற்றிருக்கிறார்கள் பாண்டவர்கள்.
ஏன்னா இந்த கேளுங்க, நான் அவன் பம்பை எட்டு நீ சொன்னதானே. ஏய் எங்க அண்ணன் சொன்னதானே.
ஒரு ஆள் இருக்கு.
இன்னொரு வாட்டி அடிச்சு உங்க மேல படம் சொல்லு.
எப்படா என்ன நடந்துச்சு?
இப்ப என்ன பண்ண?
இங்க பாரு, நீ என்ன சொன்னீங்க? எவன் பேசுறா வீடு நெருப்பிக்க சொன்னீங்க.
எவனே எத்தி பேசுறாலும் சரி, அவன் வீட்டுக்கு நெருப்பு எடுத்தாங்க. யாருக்கு நெருப்பு நெருப்பு
எவன் பேசுறாலும் நெருப்பிக்க சொன்னீங்க. அப்படின்னு ஓமத்துக்கு பேசுறீங்க, அதான் நெருப்பிக்கணும். யாருக்கு பாரு, உங்க தம்பி தானே பேசுறான், நீங்க என்ன வீட்டுக்கு பேசுறீங்க?
அம்மா, ஓ, என் தம்பி பேசுனாலும் நான்
அவங்க நெருப்பு. இப்ப எங்க அண்ணன் சட்டை போட்டாரு,
சரி
எப்படி
இப்ப எடுத்துருந்தாரு,
சட்டப்ப நான் போட்டேன், சட்டத்தை எப்படியே தூக்கிட்டேன்.
எடுத்திருந்தாரு.
பாருப்பா, பணக்காருக்கு ஒரு நியாயம், ஏழைக்கு ஒரு நியாயம். இவங்க சத்தம் போடுவாங்க, சத்தம் எடுத்துவாங்க.
ஏய் இப்ப நாங்க சட்டத்தை எழுதிட்டோம், இப்ப எழுதிட்டோம்.
எடுத்துட்டீங்க. சரி, ஓகே. பணக்கார
இவனை இங்க வைக்கிறதுக்கு அல்ல.
ஏய்
இவன் நாம் சாப்பிடும் போது சோத்து கூட விஷத்தை வச்சிருவான், நம்மளை சாகடிச்சிருவான் இவன்.
டேய்
வேண்டாம், பெண் பாவம் கொள்ளாது, வீணா அவங்களை விட்டுருங்க, எங்க போய் தொலைச்சிக்கிட்டோம்.
புடிச்சங்க. டேய்
அடிச்சா பல்லுக்கெல்லாம் உங்க பேரு பரதேசிக்காயாடி. ஏடா
அந்த பெண்ணை இப்படி சித்திரவதை செய்வது பார்ப்பது கோரமா இருக்கிறது.
ஓரமாக்குது.
வேண்டாம், பாவம் கொள்ளாதன்னா பெண் பாவம் வந்தாலும் கண்ணீர்,
ஏண்டா
இவன் என்ன பேசுங்க?
பெண்ணில் வர பெண்ணின் கண்ணீர்.
இவனே
அண்ணா, நான் அவர்களிடத்தே இருந்து அவமானப்பட்டு விட்டேன்.
தம்பி, அம்மா அம்மா
ஆனால் நான் நீதியை சொன்னேன், நீதியை ஏற்கவில்லை.
அம்மா அம்மா
என்னை பிடித்து தள்ளிவிட்டார்கள் அண்ணா. நான் உங்களுடனே வருகிறேன் அண்ணா.
எங்களை பார்த்து நம்மளை பார்த்து, ஏன்னா நம்மளை பார்த்து எல்லாம்
தம்பி,
நான் அவர்களிடத்தில் போவதில்லை
சிரிப்பாங்க நாடுங்க.
அப்படி இருந்த போதிலும் தவறு செஞ்சவர்கள் நாங்கள். இருந்த போதிலும் நீ எங்களிடத்திலே வந்ததே உண்டானால் பெயர் கெட்டது கெட்ட பெயராகிறோம்.
அண்ணா.
அதனால யாரிடத்திலே இருக்கணும் அங்கதான் இருக்கணும்.
இல்லை அண்ணா, இந்த சபையில நான் இருப்பதற்கு எனக்கு மனமல்ல.
இருந்தாலும்
இவங்க செய்யக்கூடிய அதர்மத்தை பார்ப்பதற்கு என்னால் கண்ணால் பார்க்க நானும் உங்களோட வருகிறேன்.
செத்து போயிடுறா.
நீங்க எங்க சென்று இறந்தாலும் தெரியும், உங்களோட
போய் சாவுடா தேவடியா பையன்.
உன்னை கூட்டிட்டு போவது எளிதல்ல. இருந்தாலும் நீ அங்க இருந்தால்தான் உனக்கு மரியாதை கிடைக்கும். எங்களிடத்தில் இருந்தால் மரியாதை கிடைக்காது. இருந்தாலும் உட்ட தம்பிமார்கள் உன்னுடைய உறவெல்லாம் அங்க இருக்கிறது. அதனால நீயும் அவர்கள் ஆக்கிட்டு சென்று அங்கே தான்.
வாயில் போவதை நன்றி சித்திரவதைப்படுவதை பார்க்க முடியல. நான் அவர்கிட்ட போறதோட நான் போயிடுறேன்.
யாரும் பேசக்கூடாது.
ஏன்னா போட்டி சட்டத்தை
அப்படியே சட்டம் போட்டாச்சு, இப்ப யாரும் பேசக்கூடாது.
யாருன்னா பேசிட்டா எப்படின்னு கேட்டுன்னு வச்சுக்கோ.
சட்டத்தை உடனே எடுத்துருவேன்.
யாருன்னா பேசிட்டா 5 5 ஏக்கர்னால இவங்க ரெண்டு பேரும் எழுதிடணும்.
என்ன தம்பி, அதெல்லாம் போனால் போகட்டும்.
இல்லைன்னா அவங்க கூட போற கூட மாட்டோம். நெருப்பிச்சு வச்சு
எப்படி என்றால் பாண்டவர் ஐவர் ராஜாக்கள் நம்மளுக்கு அடிமையாகி இருக்கிறார்கள்.
ஏன்னா
இருந்தாலும் அவர்களை நாம் அடிமைப்படுத்த வேண்டும்.
ஃபர்ஸ்ட் அதை செய்யணும் செய்யணும்.
இல்லையா?
ஏ தர்மா,
தம்பி,
ஏ யாரா தம்பி?
தம்பியா? தம்பியா? யாரா தம்பி? யாரா தம்பி? ஏடா சூதாட்டக்காரன் ஆயி.
நாய் கருப்பு அடிக்குது எப்பா.
தம்பி
இது எத்தனை பேர் காப்பாற்றுறாங்களா தெரியல.
தம்பி,
டேய் டேய், ரொம்ப உழுக்காத. வேணாம்.
அப்படி சூதுநாளே தோன்றவாய் எப்படி நாடு இழந்திருக்கிறாய், நகரத்தில் இழந்திருக்கிறாய், ஆணை இழந்திருக்கிறாய், சேனை இழந்திருக்கிறாய், பண்டு பண்டாரம் அழைத்து இழந்திருக்கிறாய், தன்னை இழந்திருக்கிறாய், தம்பி மாறை இழந்திருக்கிறாய்.
இது
இப்ப
டேய்
இப்ப நாம தருமங்கிட்ட என்ன கேட்கறோம்னா, தம்பி தம்பி தம்பி, இப்ப நான் என்ன கேட்கறேனோ நீ அதுக்கு பின்னாடி நீ ஒண்ணு கேட்டு நீ இல்லையா? அடே
துரியோதனா, துரியோதினா, பேரரச துரியோதினா.
சத்தமா பேசு. பேராத துரியோதனா எப்படா அப்படியே ஆயிரத்துக்கான வச்சு பாத்தியா?
ஓ ஓரம் வச்சு
இது நல்லா எனக்கு தெரியாது போச்சு தம்பி.
ஏன்னா ஏய்
அவன் கையில பாரு வச்சுருக்கிறான். ஆனா தர்மா சொல்ல வைக்கிறது அப்படி உன்னுடைய தம்பிமார்களுக்கு கையில் இருக்கக்கூடிய ஆயிரத்து முழக்கவை அங்கே சொல்லு.
யா ஆனால் வச்சனா
அண்ணா
ஏடா உங்க அம்மா டேய் எவடா தண்ட தேவடிய பையா
கையில் இருக்கக்கூடிய ஆயுதத்தை கீழே வைக்கிறா.
அண்ணா, இந்த கொடியவன்
போடா டேய்
தன் சபையில் சந்திக்காத சமமானவராக்கி அன்னவர் பாதத்தில் வைக்க மாட்டேன். இதோ ஒரு பாதத்தில் சேவிக்கிறேன் பார்.
பரவாயில்லடா அப்பா.
வைடா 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 உங்க அம்மால வாக்க வைக்கல. ஐயா
ஏய் ஏடா அந்த பையனை வைக்க சொல்லு.
ஏய்
ஏய் தர்மா,
டேய் தர்மா, அந்த பால் வைக்காத பால் வாக்க.
அர்ஜுனா, நீயே வைக்கப்பா.
அண்ணா அண்ணா, உங்கள் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு வைக்கின்றேன்.
இல்லடா இவன் புடிச்சிருவான்.
ஆயுதத்துக்கு இரு தூணாக பிரிந்து விடுவேன். என் பானத்துக்கு இரு பிழையாக பிரிந்து விடுவேன்.
யாரு?
உங்கள் வார்த்தைக்கு கட்டுப்படுகின்றேன்.
வைடா
கண் இமை அசைந்தது உண்டானால் உங்களை.
அங்க என்ன போற? அப்படியே போய் பைபாஸ்ல போய் அங்க போய் வந்து இறங்கி சுத்த பொண்ணு. அவன்
கெட்டா பிடிக்கிறா போம்புறா சாமி.
ஏய் ஏடா சொன்னாங்க.
ஆயிரத்துக்குள்ள வச்சிருங்க. ஆயிரத்துக்குள்ள வச்சிருங்க.
ஆயிரத்தி
உங்களுக்கு பைசா நான் சொல்றேன், நான் தப்பா பேசுறேன்.
வச்சேனா
இங்க பாரு.
அர்ஜுனன் வச்சாச்சு. இப்ப
இதுடா.
என்ன ஆயுதம் வச்சு ஏறிடுவோம். நான் அங்க வச்சேன்.
எங்க பாரு. ஏய் தர்மா சொல்லு.
சகாதேவா சொல் சகாதேவனே.
உங்கள் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இருக்கிறேன்.
இல்லைன்னா இப்ப அப்படி கிழிசிடுவா.
புள்ளிய ஓட்ட போடாதீங்கப்பா.
தர்மா, அப்படி உங்கள் தம்பிமார்கள் அனைவரும் பார்க்கிற போது ஆயிரத்தை வச்சுட்டாங்க. இன்னும் ஒருத்தன் வைக்கல. அவன் வைக்கல, அவன் வைக்கல, ஆயிரத்தை வைக்கல.
யாரு
உன் மந்திரி பையன் பாரு.
ஒரு பேடி மணி இவன் மணி
இந்த ஆயிரத்தோட தம்பி, இந்த ஆயிரத்தோட அதான் பெரிய ஆயுதம்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. என்னை பத்தி அவனுக்கு தெரியாது. அப்படியே இங்க பாரு.
தம்பி, அது இப்ப வேற வச்சிரு வச்சிரு வச்சிரு.
ஏய் சூதாட்டக்கார பையன் வச்சுதானே
மந்திரியாரே,
மகாராஜா, நீ மட்டும் ஓன் சொன்ன மூக்கு சூது.
நீ போன் பண்ண உடனே வச்சிடற.
மகாராஜா,
என்ன ஆயுதம்
தெரியாது. உனக்கு கட்டுப்படி ஆயத்தை வைக்கிறேன்.
ஏன்னா
அப்படி மாதாக்கள் ஆயிரத்தை கீழே வைத்து விட்டார்கள்.
யார் ஏன்னா இப்ப நாம என்ன பண்ணணும்?
இருந்தாலும் என்ன செய்யணும்? எப்படி பண்ணணும்?
அழிவு பண்ணு.
ஏய், எல்லாம் கால் தூக்கு.
ஏய்
ஏய், ஒரே கால் நினைக்கிறீங்க, கால் கீழே வச்சு. ஏய்,
அவனை நீ வெளியே வந்து உங்களுக்கு ஆள் ஜனவரி
எவனா கால் கீழே வைக்கிறான், கால்
இதை கூட சொல்லாம நீ வெளியில போகணும்.
ஒரே
நம்ம கட்டுப்படணும், அவங்க சொல்ற மாதிரி கேட்கணும்.
இப்ப கால் எவனா கீழே வச்சா ஒரே வெட்டு தான் காலை.
ஏன்னா சொல்லு சொல்லு கேளு.
இப்ப நான் சொல்லிட்டா யாய் தர்மா
அம்மா கட் பண்ணி போட்டேன்.
இரு, கட் பண்றேன்.
தர்மா
சொல்லுங்கள்.
சொல்லுங்கள் பண்ணா பேரரசனே துரியோதனா,
ஓட்டு கட் பண்ணிக்கிறேன், நானே கட் பண்ணிக்கிறேன்.
பேரரச துரியோதனா,
கட் பண்ணி போடுறேன் மறுபடியும்.
யாய் பேரரசே துரியோதனா.
பேரரச துரியோதனா.